கர்நாடக மாநிலம் சிக்கமகளூர் மாவட்டம் கடூர் தாலுகாவின் ஹம்சகரா கிராமத்தைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியா. இவர் பாத்தீங்கன்னா தையல்காரராகவும் வேலை பார்த்து வந்திருக்காரு. இவருடைய மனைவி மீனாட்சி, இவங்களுக்கு 53 வயதாகுது. இந்த நிலையில கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடி சுப்பிரமணியா வீட்டை விட்டு வெளியே சென்ற நிலையில அவரது சடலம் எரிக்கப்பட்ட நிலையில கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நினைச்சா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இந்த வழக்கை தீவிரமாக விசாரித்த போலீசார் மீனாட்சிக்கும் சுப்பிரமணியாவின் உறவினரான பிரதீப் என்கிற 33 வயது நபருக்கும் இடையே கள்ள தொடர்பு இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. புதிதாக கட்டிய வீட்டில் ஆசாரி வேலைக்கு பிரதீப் வந்தபோது இருவருக்கும் நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. இதை சுப்பிரமணியா அறிந்து மனைவியையும் பிரதீப்பையும் எரித்ததாகவும் அந்த தொடர்பை நிறுத்தும்படியும் கூறியதாக தெரிகிறது. ஆனால் அதை மீறி மீனாட்சியும் பிரதீப்பும் உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. மேலும் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த சுப்பிரமணியாவை கொலை செய்யவும் திட்டமிட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பிரதீப் தனது நண்பர்கள் சித்தேஷ் மற்றும் விகாஸ் ஆகியோர் உதவியுடன் சுப்பிரமணியாவை கொலை செய்து பின்னர் அவரது உடலை தீ வைத்து எரித்திருக்காங்க. இந்த கொலைக்கு சுப்பிரமணியாவின் மனைவி மீனாட்சி முக்கிய உடந்தையாகவும் இருந்திருக்காங்க. இந்த நிலையில தலைமறைவாக இருந்த மீனாட்சி, பிரதீப், சித்தேஷ் மற்றும் விகாஸ் ஆகியோரை கைது செய்து போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்காங்க. தற்போது அவர்கள் நீதிமன்ற காவலில் சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.